இன்றைக்கி மட்டன் பிரியாணி செய்ய போகிறேன். இதில் பாருங்கள், ஒரு கால் கிலோ மட்டன் வேகுது. இப்போது இந்த கிளாஸில் இந்த டம்ளர், இது வந்து எப்படியும் ரெண்டு அழாக்கு பிடிக்கும். இது ஒரு டம்ளர் போட்டிருக்கேன். அரிசி கழுவி ஊற வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா பெரிய பெரிய வெங்காயமாக ரெண்டு வெங்காயம் பெருசாக கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பெரிய சைஸ் தக்காளி, சின்ன சைஸ் தக்காளி, கொத்தமல்லி, புதினாலாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எப்படி செய்து பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா இங்கே பாருங்கள், ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஏன்னா ரெண்டு அழாக்கு அரிசி தான். ரொம்ப மட்டன் பிரியாணிக்கு எண்ணெய் ரொம்ப தேவைப்படாது, அதுவே கொழுப்பு சத்து இருக்கும், இது நைட்டில் ஆகாது. அதனால் ஐம்பது கிராம் தான் ஊற்றிருக்கேன். அங்கே ஒரு பட்டத்தை வந்து துண்டு துண்டாக கட் பண்ணியிருக்கேன். நாலு லவங்கம், ஒரு அன்னாச்சி பூ, ஒரு ஒரு பெரிய லவங்கம், இலை, கல்பாசி, ரெண்டு ஏலக்காய், எல்லாத்தையும் நம்ம போட்டு எண்ணெயில் பொரிச்சிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. ஏன்னா கறியிலே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கலாம், சீக்கிரமாக வதங்கிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதுலேயும் கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால் நம்ம பிரியாணிக்கு கொஞ்சம் பார்த்து தான் போடணும், இல்லைன்னா உப்பு ஜாஸ்தி ஆகிடும். ஆனால் ஒரு கல் உப்பு தூக்கலாக இருந்தால் தான் பிரியாணி சூப்பராக இருக்கும். தக்காளி போட்டுக்கலாங்க. வதக்கி வதக்கி எடுத்துக்கலாங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் ஊற்ற போகிறேன். வேக வச்சு கறியை நம்ம போட்டுக்கலாங்க. போட்டுட்டு இதையும் நல்லா கலரி விட்டுக்கலாம். கொஞ்சம் புதினா பாருங்க, கொஞ்சம் சாரி கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஏன்னா பச்சை மிளகாய் போட்டிருக்கனால கால் ஸ்பூனே போதும். அது ஒரே கிளாஸ் அரிசி தான், அதனால் அது போதுங்க, கரெக்டாக இருக்கும். அரிசி அளந்தோம் இல்லையா ஒன்று, அதனால் இந்த இதில் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு உப்பு காரம் செக் பண்ணலாம். கொஞ்சம் மூடி வச்சிடலாங்க. சார் நல்லா கொதிக்குதுங்க. நல்லா இப்போ கரெக்டாக இருக்குது பார்த்துட்டு நம்ம வந்து அரிசி போட்டுடலாம். சும்மா ஒரே கலர் தான். கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா போட்டுக்கலாம். ஒரு ஆறு எலுமிச்சம்பழம், அவ்வளோதாங்க. நம்ம கிளறிட்டு குக்கர் போட்டு குக்கர் மூடி போட்டு மூடிடலாங்க. விசில் போட்டுக்கலாங்க. நல்லா ஒரு விசில் வரட்டும், பார்த்துடலாம் வாங்க. ஆஹா, சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
ரொம்ப அருமையான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலுக்கு நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye. Biryani biryani வச்சிடலாம்.